டெப்த்தாக தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா சில ஒரு காம்ப்ளிகேட்டட் ஸ்கிரிப்ட் எல்லாம் வரும்.
ம்.
அப்போ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
நல்ல ஒரு ரொம்ப பேர் போன ஆக்டர்ஸோட ஹிஸ்ட்ரியெல்லாம் பாருங்க.
இதெல்லாம் வந்து இது ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரி பத்தி படிக்கிறது ஃபாரின் ஆக்டர்ஸ் அவங்க வச்சு படிச்சாதான் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அதுதான் சொல்றேன். நல்லா நல்ல நல்ல படங்களை செலக்ட் பண்ணி பாருங்க.
ம். நான் இந்த IMDb rating எது அதிகமா இருக்குதோ அதுதான் நான் பார்ப்பேன் இங்கிலீஷ்லாம்.
ம்.
அப்புறம் எது நல்ல ரிவ்யூ கொடுக்குறாங்க அதுக்கேற்ற மாதிரி இங்கிலீஷ் படத்தை பார்ப்பேன். இந்த ரோப் படம், இந்த சைக்கோ படம்லாம் பார்த்தேன், சூப்பராக இருக்கும். அந்த ரோப் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் தான் எடுத்துப்பாங்க, அதுவும் ஒரே வீட்டில் எடுத்துப்பாங்க அந்த ரோப் படம்லாம். அது வந்து இந்த ஸ்டான்ஸ்லாவ்ஸ்கி புக்கு மூலியமா பேர் வந்தது. ஸ்டான்ஸ்லாவ்ஸ்கி புக்கு படிக்கும் போது அப்போ அந்த ரோப்புன்னு ஒரு படம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அது மூலியமா அந்த படத்தை பார்த்தேன். அதுக்கப்புறம் 1 hour 25 minutes தான், நல்லா இருக்கும் அந்த படம் ரோப்.
எப்போ வந்து படம் அது?
அது எப்பயோ வந்தது படம், எப்போ வந்து டேட் தெரியல. ஆனால் வந்து 19 பீரியட்ல வந்து 1917 அந்த டைம்ல ஒரே வீட்டுக்குள்ள தான் எடுத்துப்பாங்களே அந்த படம். ஒரு வீட்டு ஒரு சிங்கிள் ஷாட், ஷார்ட் மாறவே மாறிடும்.
இப்போ ஷார்ட் ஃபிலிம் என்ன நடிச்சீங்க?
ஒரு short film riddles of life நானே ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக் பண்ணேன்.
மீடியா டைரக்ஷன்
ஆமாம், நானே டைரக்ஷன் ஆக்டிங்ல நானே தான் பண்ணேன். அடுத்தது வந்து இப்போ இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன் அவுட்டோர்ல வச்சு. அது
அப்லோட் பண்ணிட்டீங்களா யூடியூப்ல?
இது யூடியூப்ல அப்லோட் பண்ணிச்சு riddles of life.
என்ன title?
Riddles of life
Tamil
இது டைட்டிலா?
சப்ஜெக்ட் தமிழ் தானே?
சப்ஜெக்ட் தமிழ், டைட்டில் மட்டும் இங்கிலீஷ்ல இருக்கும். அது அந்த ஷார்ட் ஃபிலிம் மேக் பண்ணும்போதுலே காசு செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா இது காசு செலவு பண்ணிட்டு தப்பா வச்சுன்னா அந்த காசே வேஸ்டா போயிடும்ல.
வெளியே யார் நடிச்சீங்க?
ஆ
வெளியே யார்கிட்ட நடிச்சீங்க?
வெளியவா? ஒரு சம்பத் அண்ணான்னு ஒரு நான் கூத்து படிக்கும் போது இந்த ஒரு படம் எடுத்த டேரக்டர் மூலியமா பழக்கம். அவர் வந்து ஒரு ஆக்டிங் டைரக்ஷன் ஸ்கூல் போய் எடுக்கும்போது சொன்னாரு, இந்த மாதிரி உங்களுக்கு யாராச்சும் ஆக்டிங் வேணும்னா கூத்துப்பட்டிக்கு போயிட்டு ஆர்டிஸ்ட்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ எங்களுக்கு கான்டாக்ட்ஸ்ல கொடுத்துக்கிறாரு. அது மூலியமா எங்களை கூப்பிட்டாரு சம்பத் அண்ணா. அந்த மாதிரிலாம் கூப்பிட்டு ஒரு 2, 3, 4 ஷார்ட் ஃபிலிமே வெளியே போய் பண்ணியிருந்தேன் நான். அவங்ககிட்ட ஒரு லீட் ரோல்ல பண்ணியிருந்தேன்.
என்ன ரெஸ்பான்ஸ் சொல்றாங்க?
நல்ல ரெஸ்பான்ஸ் தான். ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல வந்து அவார்ட்லாம் வாங்கிக்கிறாங்க.
ம்.
சத்யா டிஜிட்டல் ஆஃபர்ல வந்து ஃபோன் மூலியமா வேணும், அதில் வந்து தேர்ட் பிளேஸ்ல எடுத்துக்கிறாங்க அண்ணா.
ம்.
இப்போ அதே இன்னும் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருந்தோம். அது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லி ட்ரெயின்லேயே எடுக்கிற மாதிரி, ட்ரெயின் ட்ராக்ல ட்ரெயின்ல எடுத்து முடிச்சிட்டோம். ட்ரெயின் ட்ராக்ல எடுக்கும்போதுலேயே அந்த RPF பார்த்துட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க எங்களை. பிடிச்சிட்டு போயிட்டு அதுக்கு ஃபைன் போட்டு அதனால அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போதான் ஃபோன் பண்ணாரு, அந்த ஷார்ட் ஃபிலிம் ஸ்டார்ட் பண்ணாரு, சரின்னு சொல்லியிருந்தாங்க.
அதே பிளாட்ஃபார்ம்லையா?
அது வந்து பர்மிஷன் எடுக்கணும். பர்மிஷன் எடுத்தா 3 லட்ச ரூபா ஆகும்.
அட்வான்ஸ்.
ஷார்ட் ஃபிலிமுக்கு காசு இல்லைனால தான் நாங்களே எடுத்துக்கிட்டோம். அது 3 லட்ச ரூபா நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்க. அதனால யாருக்கும் தெரியாம தான் எடுத்துட்டு இருக்கோம் அது. அதனால அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதுலயும் இன்னொரு ட்ரெயின்லேருந்து ஓடுற ட்ரெயின் இறங்குற ஷாட்ல இருந்தேன் எனக்கு. அது எப்படி பண்ணுன்னு யோசிச்சிருக்கேன் நானும். ஓடுற ட்ரெயின்லேருந்து இறங்கி ஒரு போட்டுலாம்.
இது பார்த்தீங்களா? தனுஷ் கூட.
கேப்டன் இன்னும் பாருங்க. இப்போ இந்த வேலைக்கு போகிறதுனால எந்த படத்துக்கும் போகவே முடியல.
என்ன வேலை போயிட்டு?
இந்த ஸ்பார்க் அட்வர்டைசிங்னு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கோம். இந்த பேனர்ல பண்ணுவாங்கல்ல, அந்த ஒரு ஃபினான்ஷியல் டைட்டாக இருக்கிறதுனால அது போயிட்டு
ஓ, டே ஃபுல்லாவா?
10 to 6:30. அதுக்கப்புறம் மிச்ச டைம்ல வந்து கிட்டார் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன், கிரியேட்டிவ் இருக்குது. மற்றது வந்து ஏதாச்சும் புக் படிச்சுட்டு இருப்பேன், அந்த மாதிரி பண்ணி.
சொல்கிறேன், நான் சர்ப்ரைஸ் சொல்கிறேன்.
ம்.
ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் யார் நடிக்க கூப்பிட்டாலும் போயிடுவேன். எந்த வேலை இருந்தாலும் இல்லை நான் வரலன்னு சொல்லிட்டு அங்கே போயிடுவேன் நான். நடிக்க கூப்பிட்டாங்கன்னா. ஏன் டேரக்ஷன் வந்தேன்னா, ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு ஆடிஷன் போய் செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆகிட்டு ஃபோட்டோ ஷூட்டு எல்லாம் பண்ணிட்டு ஷூட்டிங்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டார்ட்டே பண்ணல. பொங்கலுக்கு அப்புறம் 2023ல பொங்கலுன்னா அதுவும் முடிஞ்சிட்டு அப்புறம் கால் பண்ண, இல்லை அந்த ஃபோட்டோ ஷூட்ல சும்மா வச்சோம், அதனால நம்பி இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அது இந்த ஆடிஷன் நம்பிக்கை போயிடுச்சு எனக்கு. இன்னொரு காரைக்குடியில ஒருத்தர் எல்லா ஆடிஷனும் அட்டன் பண்ணுவாரு. அட்டன் பண்ணிட்டு ஒரு சும்மா குரூப் ஆர்டிஸ்டாக தான் கொண்டு போனாங்க. குரூப் ஆர்டிஸ்டுக்கு அது இதே தேவையில்லையே ஆடிஷனு, அதுக்கு ஆடிஷன் வச்சு எழுதுறா. அதனால அது எனக்கு ஆடிஷன் மூலியமா போதும், என் ஸ்கில் போதும் இது ஆயிடுச்சு. ஏதாச்சும் நம்மளே உருவாக்கி வந்தாதான் இந்த ஷார்ட் ஃபிலிம் இல்லைன்னா யாராச்சும் கூட நடிச்சு அது மாதிரி கான்டாக்ட்ஸ் ஏதாவது வந்தாதான் முடியும். இப்போ இருக்கிற தமிழ் இண்டஸ்ட்ரி எப்படி ஆயிடுச்சு, தமிழ் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும்.
சொல்லுங்கள்.
ஓகேண்ணா. Happy happy Pongal.
அவ்வளோதானா? Happy Pongal முடிஞ்சிடுச்சா?
ஹாப்பி.